கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நேரத்தில் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்திலே உங்களுக்கு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி ஏவப்பட்டபடியால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய ஆலோசனையும் பைபிளில் இருக்கிற அந்த வசனங்களையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, கர்த்தருடைய வார்த்தைகளை அசால்ட்டு பண்றவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம இந்த பைபிள்ல பார்க்கிறோம். நிறைய பேர் ஞானஸ்தானம் எடுத்துருக்கிறாங்க, நிறைய பேர் சுவாமி நம்புறாங்க, நிறைய பேர் அந்நிய பாஷை பேசுறாங்க, நிறைய பேர் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. ஆனா அவங்க கிட்ட எல்லாமே அந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா அப்படிங்கிறது சிலருக்கு தெரியவே மாட்டேங்குது. இப்ப நம்ம பைபிள்ல பாக்குறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு சர்ச்சில் வர்றாங்க, ஜெபம் பண்றாங்க, போறாங்க, எல்லாமே அவங்களுக்குள்ளார ஒரு மாற்றம்ங்கிறது இருக்கிறது. என்ன மாற்றம்? ஆண்டவருடைய மாற்றம். எதனால ரட்சிக்கப்பட்டாங்க, யாரு எதனால ரட்சிக்கப்பட்டாங்க, என்ன காரணம், ரட்சிக்கப்பட்டதுக்கு காரணம் யாரு, நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு பிறகு நமக்கு உதவிகள் ஒத்தாசைகள் எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது இல்லை. எதுவா வந்தோம் போனோம் அப்படிதான் சொல்றாங்க. அவங்களுக்குள்ள ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் இல்லை. இங்க ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, யோசுவாவில முதலாம் அதிகாரத்துல வந்து நம்ம அஞ்சாம் வசனத்தை படிக்கணும். அஞ்சாம் வசனத்துல, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக ஏற்று நிற்பதில்லை.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
பலங்கொள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லே அல்லே.
ஆண்டவர் யாருக்கு சொல்றாருன்னாக்கா, ஆண்டவரை நம்பி இருக்கிறவங்க, இயேசுநாதர் மேல விசுவாசமா இருக்கிறவங்க, அவருதான் தெய்வம், அவர் நமக்கு நிச்சய ஜீவனுக்கு கொண்டு போவாங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வசனம். சிலர் வந்து எப்படின்னாக்கா சர்ச்சுக்கு வர்றாங்க, ஜெபம் பண்றாங்க, போறாங்க, அவங்களுக்குள்ள தேவனுடைய பயம் இருக்கிறது இல்லை. என்ன இருக்கிறது இல்ல? தேவனுடைய பயம் இருக்கிறது இல்லை. ஏதோ போனோம் வந்த தெக்கை இல்லாத ஒரு இந்த சட்டியை பாத்திரத்தை வச்ச மாதிரி, தெக்கைன்னு கீழே தெக்க, அந்த தெக்கை மேல சட்டி வச்ச இருக்கும் நிற்கும். அது இல்லாம வச்சேனாங்க அந்த காற்று போக போகும்போது எந்த பக்கம் முடியுது அந்த பக்கம் விடுது. அந்த மாதிரி சில விசுவாசிகள், சில ஊழியக்காரர் உருண்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ள என்னன்னாக்கா ஒரு நம்பிக்கை இல்லை. என்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், அவர் என்னை வழி நடத்துவார், என்னை கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆண்டவரே சொல்றாரு. நம்ம அந்த 8ல படிக்க 8, 9 படிக்கும்போது,
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம்
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் பிரியாதிருப்பதாக, இது எழுதி இருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும்.
உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதி இருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
அல்லேலூயா. நம் உலக காரியங்கள், உலக வார்த்தைகள், உலக கவலைகள், இதை பற்றியெல்லாம் நம்ம நினைச்சிட்டு பிடிச்சிட்டு இருக்கும்போது என்னாச்சுனாக்கா அது ஆசீர்வாதம் இல்லை. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, ஆண்டவருக்காக நம்ம மனசு முழுமையா ஒப்பு கொடுத்து முழுமையா முழுசா வந்து நம்ம ஆவி ஆத்மா சரீரங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது நாளைக்கு நடக்கிற சமாச்சாரத்தை ஆண்டவர் இப்ப நமக்கு ஒரு காரியங்களை வெளிப்படுத்துவார். ஆமென், அல்லேலூயா. ஆனா அவருக்கு பிரியமான சில காரியங்கள் நம்ம செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சர்ச்சுக்கு போகணும். அந்த சர்ச்சுக்கு போகும்போது என்னன்னா, அந்த சபையில பாஸ்டர் சொல்ற பிரசங்கத்தை நல்லா கேட்கணும். அது கேட்கறது மாதிரி இல்லை, அந்த படிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணும். ஆமென், அல்லேலூயா. நம்ம அந்த வசனத்தை கேட்டு அங்கேயே விட்டுட்டு வர்றதுல என்ன இல்லை, நமக்கு எந்த புண்ணியமும் கிடையாது. அப்ப ஆண்டவர் யாரு கூட இருக்காருன்னா, யாரு அவங்களுக்கு பயந்து இருக்கிறாங்களோ, யாரு கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்யறாங்களோ அவங்க கூடவே இருக்காரு சொல்றார். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரு அந்த யோசுவா முதலாம் அதிகாரத்துல, மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை.
அல்லேலூயா. உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
உன்னை கார் பாருங்க, மோசே மாத்திரம் ஏன் குறிப்பிட்டு சொல்றாருன்னா, மோசே வந்து எல்லா மனிதர்களிலும் அவன் உத்தமமானவன், உண்மையானவன் சொல்லி எண்ணாகம புஸ்தகத்தை நம்ம பார்க்கிறோம், யாத்ராகமம் பார்க்கிறோம். ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறாரு மோசே பத்தி, அவன் உண்மை உள்ளவன். அல்லேலூயா. அவன் உண்மை உள்ளவன் சொல்லிட்டு ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார். அந்த மாதிரி ஆண்டவருக்கு எது பிரியமோ அதை நம்ம செய்யணும். ஆண்டவருக்கு என்ன பிரியம் இல்லாம இருக்குதோ அதை நம்ம என்ன பண்ணணும், விட்டுறணும். இங்க யோசுவா கிட்ட சொல்றாரு, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை என்ன பண்ணுவதில்லை, எதிர்த்து நிற்பதில்லை. மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடும் கூட இருப்பேன். வசனங்கள் நிறைய திரட்டி திரட்டி சொல்லானா இந்த வசனத்தை நீங்க நல்லா வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒரு வசனத்தை படிக்கணும். நியாயாதிபதி புஸ்தகத்தில 6ல வந்து 14, 15, 16 படிக்கலாம்.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட
அப்போது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ,
போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார்.
ரட்சிப்பாய். அல்லேலூயா. நம்ம கூட யார் இருக்காரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்காரு.
ஆனா யுத்தம் வந்து யாருது? ஆண்டவரது. நாம யுத்தம் பண்றது இல்லை. ஆனா அவருடைய சொல் பிரகாரம் நாம நடக்கணும். ஆமென். அவர் சொல் பிரகாரம் நம்ம நடக்கணும். அப்போ ஒரு மந்த மேய்ப்பன் என்ன பண்ணணும்னாக்கா, அந்த மந்த மேய்ப்பர் வந்து, சபை மேய்ப்பர் வந்து அந்த வசனங்கள் வார்த்தைகள் சொல்லும் போது அது ஒண்ணு கூட்டவோ குறைக்கவோ கூடாது. ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்னன்னாக்கா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு இருக்கிற பலத்தோட கூட நீ போ. யாருக்கு? நமக்கு அவன் நினைக்கல, ஐயோ நமக்கு இந்த பலத்தில என்ன பண்ண முடியும். மோசே சொன்னான், நான் திக்குவாய, நான் கொன்னவாய, நான் பேச முடியாது, நான் ஒண்ணும் செய்ய முடியாது, நான் போய் இஸ்ரவேல் ஜனங்களை இங்க எகிப்துக்கு போய் கூட்டி வர்றதுக்கு என்னால சாத்தியப்படுமா அப்படின்னால சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாம போ, உன்னோடு கூட நான் இருக்கிறேன். உன்னை அனுப்புறவர் யாரு? நான் தான் அனுப்புறேன், நான் தான் அனுப்புறேன், நீ தைரியமா போ, என்ன எல்லா காரியத்தையும் நான் வாய்க்க பண்ணிடுறேன். அதே மாதிரி ஆண்டவர் என்ன பண்ணாரு? மோசே போகும்போது அவன் ஒரு தடியை மாத்திரம் கையில் கொடுத்து அனுப்புறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த காலத்துல தடின்னு சொல்றோம், இன்னைக்கு இந்த காலத்துல பைபிள்னு சொல்றோம். அல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷன் தனிமையா இருக்கிறதுக்கு ஆண்டவர் விடமாட்டாரு. தனிமையா விட்டு அவனை ஒரு சோதனை பண்ற ஆண்டவர் நம்ம ஆண்டவர் கிடையாது. அவரை வந்து நம்மளை அழைத்த ஆண்டவர் எப்பேற்பட்டவராமா? உண்மையுள்ள ஆண்டவர். அவர் நமக்கு என்ன பண்ணுவாரு? வேண்டிய உதவிகள் ஒத்தாசைகள் செய்து நம்முடைய பலவீனங்கள் சோர்வுகள் எல்லாமே நீக்கி, வீட்டில் என்ன பிரச்சனை, குடும்பத்தில் என்ன பிரச்சனை, வெளியே என்ன பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளிலிருந்து நம்மளை விடுதலையாக்கி தேவ சமூகத்துல அவர் என்ன பண்ணுவாரு? நம்மை உண்மையுள்ளவராக ஆக்குவார். ஆமேன், அல்லேலூயா. நம்ம படிக்கலாம். நம்ம 14 படிக்கலாம். 6:14 படிக்கும்போது
அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லோரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன்.
யாரோடு இருக்கிறாராமா? நம்மளோடு இருக்கிறாராமா. ஆண்டவர் சொல்றாரு. நாம நினைக்கலாம், நாம இங்க நம்ம தனியா தான் இருக்கிறோம், நம்ம கூட ஆண்டவர் இல்லை, நம்ம இது வேணாலும் செய்யலாம், இது வேணாலும் பேசலாம்னு சொல்லி எந்த ஒரு விசுவாசியும் நினைக்கவே கூடாது. யார் இருப்பார் நம்ம கூட? எப்ப நம்ம ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரோட ஐக்கியமாகி அவரை நமக்கு ஒப்பு கொடுத்து, அவருக்கு நம்மள ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபித்து கர்த்தர் கூட நம்ம இருக்கும்போது கர்த்தர் நம்ம கூட இருப்பார். ஆமேன். கர்த்தர் நம்ம கூட இருப்பாரு. அவர் சொல்றாரு, உன்னை விட்டு விலகிறதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இவன் சொல்ற, ஐயோ ஆண்டவரை நான் என்ன பண்ண முடியும்? நீ பயப்படாத, யுத்தம் யாரு? என்னுடைய. ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் கூட யார் இருக்காரு? ஆண்டவர் இல்லாம இருந்தாக்கா எந்த காரியமும் மிரக்கல் நடக்காது. ஒரு பாஸ்டர் ஜெபம் பண்ணாக்கா அங்க வியாதியானவன் சுகப்பட்ட சுகமாகிறான்னா காரணம் யாரு? அவரு கூட யார் இருக்காரு?
ஆண்டவர் இருக்கார். ஒரு விசுவாசியை ஜெபம் பண்ணி உண்மையில ஆண்டவரை நினைச்சு ஜெபம் பண்ணி இன்னைக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை வாய்க்கு பண்ணுவார் ஜெபம் பண்ணாக்கா அது ஜெயமாயிரும். ஆனா ஜெபம் கொடுக்கறது யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆனா அந்த விசுவாசம் நம்ம கிட்ட இருக்கணும். எல்லா விசுவாசிகளும் எல்லா ஊழியக்காரரும் யாருக்கு அடி யாருக்கு கீழ் இருக்கணும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கூட இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி இல்லாதபடிக்கு நம்ம தன்னிச்சையா செயல்பட்டு நம்ம இஷ்டப்படி போய் இஷ்டப்படி வர்றதானாக்கா அது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம எப்பவுமே ஆண்டவர் கூட இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்று சொன்னார். நம்ம அந்த விசுவாசத்தோட ஆபிரகாம் சொன்ன அந்த விசுவாசத்தோட ஆபிரகாமுடைய விசுவாசம் நமக்கு இருக்கணும். நம்ம ஜெபம் பண்றோம். நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் இயேசு சுவாமி. இந்த நேரத்தில் கூட தேவனாகிய கர்த்தாவே, இந்த வார்த்தைகள் வசனங்கள் ஆண்டவரே உமது பிள்ளைகளுக்கு நான் போதித்திருக்கிறேன். ஆண்டவரே, கேட்கிற ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பேர் பேராக குடும்பமாக நீர் ஆசீர்வதியும் ஐயா. வியாதிகள் ரோகங்கள் எல்லாம் மாறி சுகம் அவருக்கு கொடுத்து பலவீனமும் சோர்வில்லாத பாதுகாத்துக் கொள்ளும். துதியும் கனமும் மகிமும் உமக்கே செலுத்துகிறோம். மேய்ப்பரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். மீண்டும் அடுத்த காலையில் உங்களை சந்திக்கிறேன்.